அலமேலு, எனக்கு என்னமோ இவ நல்லா சொகுசா இருக்கிற மாதிரி தாண்டி தெரியுது. ஊருக்குள்ள அப்படி சொல்லிட்டு திரியிறாளோ? ஆனா அவ எதுக்கடி இப்படி சொல்லிட்டு தெரியணும்? நல்லா இருந்தா நல்லா இருக்கேன்னு சொல்ல போறா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறா. அட கூறு கட்டவளே, அதுக்கு இல்லடி, வெளியே அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சாதான் இவ கஷ்டப்படுறான்னு எல்லாருமே நினைச்சுக்குவாங்க. அதுக்காகவா கூட இருக்குண்டி. சரி இரு, வரட்டும், அவகிட்டயே கேட்போம். ஏ பூமாரியே, ஏ அலமேலு, வாங்கடி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஏ நாங்க நல்லா இருக்கிறது இருக்கட்டும் டி, ஊரு ஃபுல்லா உன்னைய பத்தி இது மட்டும் தானே பேசிட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்க. நீ என்னமோ பங்களா மாதிரி வீட்டை கட்டி போட்டு உட்காந்துருக்கிற, நல்லா செல்வ செழிப்பாவும் இருக்கிற பாக்குறதுக்கு. என்ன தாண்டி பிரச்சனை? ஏண்டி என்னை பாக்குறதுக்கு செல்வ செழிப்பாவா இருக்குது? என் முகத்தை பார்த்து சொல்லு. ஆமாண்டியே, உன் முகத்தை பார்த்து தான் சொல்ற, செல்வ செழிப்பா தான் இருக்கிற. ஏன்டி நீ எப்படி பேசுற? எனக்கு இருந்த ரெண்டு மருமகளுக்குமே என்னை துரத்தி விட்டுட்டாளுகடி. அவளுக்கு தனித்தனியா தனி கொடுத்துன்னு போயிட்டாளுகடி. ஏன்டி துரத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்ற? அப்புறம் பங்களா வீட்டுல தானே இருக்கிற? ஏய், இது என் வீட்டுக்காரு கட்டின வீடுரி. இந்த வீடு மட்டும் தாண்டி என் பேர்ல இருக்குது. நான் எவளுக்கு எழுதி தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்டி. அதனால எல்லாரும் போயிட்டாளுக, என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டாளுகடி. ஏய், வரும்போதாண்டி ஒரு மருமவளை பார்த்தேன், குடிசை வீட்டுல உட்காந்துருக்கிறா. அவ உன்னைய துரத்துனால நீ அவளை துரத்து விட்டுட்டியாடி. நான் எதுக்குடி அவளை துரத்துறேன்? அவளுக்கு தாண்டி என்னைய ரொம்ப பேசினாளுக, அப்புறம் அவளுகளே கிளம்பி போயிட்டாளுகடி. எனக்கு தாண்டி இங்க சோறு தண்ணி போங்க கூட யாரும் இல்லாம நான் தனியா உட்காந்துருக்கிறேன்டி. நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கிறேன்டி. ஐயா, அப்படி என்னடி பிரச்சனை அவளுக்கு? ரெண்டு பேரும் உன்ட்ட பண்ணிட்டு போனாளுக. எல்லாமே பிரச்சனை தாண்டி. நான் நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், நடந்தா குத்தம், நீ என்னையவே தாண்டி குறை சொல்லுவாளுங்க. என் பேர பசங்களை கூட என்கிட்ட அனுப்ப மாட்டாளுகடி. ஐயையோ, என்னடி சொல்ற? ஆமாண்டி, உங்களுக்கு என்னடி பிரச்சனை? நீ உன் பையனை அவ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, இப்போ உன் பொண்ணையும் அவ பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க போற. அப்புறம் என்னடி சந்தோஷமா இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? நான் தான் பெரத்தியில பொண்ணு எடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏய் அம்மா, வீடு கூட்டணுமா? அப்படி ஓரமா உட்காந்து பேசுங்க. குமாரியம்மா, நான் சோறு பொங்கி குழம்பெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வீடு மட்டும் கூட்டிட்டேன்னா என் வேலை முடிஞ்சிருச்சு. துணியெல்லாம் காலையிலே துவைச்சு போட்டேன். இன்னைக்கு சம்பள நாள்ல எனக்கு சம்பளம் கொடுத்துருமா? ஏம்மா, யாருமா நீயே? நான் தாம்மா அந்த குமாரி அம்மாக்கு எல்லாமே. இந்த வீட்டில் தாம்மா வேலை செய்கிறேன். எத்தனை வருஷமாம்மா வேலை செய்யற? அவங்க மருமக ரெண்டு பேர் இருந்தாங்கம்மா. அம்மா தான் அவங்க எல்லாரையும் வெளியே தனியாக போக சொல்லிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறத்துல இருந்து நான் தாம்மா இங்கே வேலை செய்கிறேன். ஓ, இந்த குமாரி அம்மா உனக்கு எவ்வளோம்மா சம்பளம் தருது? மாசம் 7000 ரூபாய் தருவாங்கம்மா. அதிகப்படியாக ஏதாவது வேலை செஞ்சோம்னா அதுக்கேற்ற காசு கொடுப்பாங்கம்மா. ஏம்மா, உங்க வீட்டுக்கும் ஆள் வேணுமா? ஆளெல்லாம் வேணாம்மா, சும்மாதாம்மா கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன குழம்புமா வச்ச? நல்ல வேலைம்மா ஞாபகப்படுத்துனீங்க. குமாரியம்மா, இன்னைக்கு கறி கிடைக்கலம்மா, கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கிறேன். ஏம்மா, திங்கக்கிழமை கூட கறி குழம்பு சாப்பிடுமா? திங்கக்கிழமைன்னு இல்லைம்மா, எல்லா நாளுமே கறி சாப்பிடுவாங்க. கறி, மீன், கருவாடுன்னு எல்லாமே கண்டிப்பா இருக்கணும். எங்கம்மா, இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்க்கவே இல்லை. இவ்வளோ விசாரிக்கிறீங்களே, நீங்களாம் யாரு? அவங்களோட சிநேகிதிகளா?
ஆமாம்மா, நாங்க குமாரியோட சிநேகிதிகள் தான். ரொம்ப கஷ்டப்படுறான்னு கேள்விப்பட்டோம், அதான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம். எது, அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அம்மா என்னம்மாச்சு உங்களுக்கு? ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம நான் பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ என்னமோ கஷ்டமா இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறியா? இந்தாடி, நீ சொன்ன வரைக்கும் போதும், உள்ள போ. ஏன் குமாரி, இன்னும் எதுவும் விஷயம் இருக்குதா வெளியே வரத்துக்கு? அவளை எதுக்கு விரட்டுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அலமேலு, இவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏம்மா நீ போம்மா, நீ போய் வேலையை பாரு. ஆ சரிம்மா, கொஞ்சம் அப்படி நவுந்து உட்காந்து பேசுங்க, நான் வீடெல்லாம் கூட்டிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாம்மா, நாங்களே கிளம்பிடுவோம். சரிம்மா. ஏ குமாரி, உன் மருமவளுக்கு பாவம்டி, என்ன பாவம் செஞ்சாளுகளோ உனக்கு வந்து மருமகளா வச்சிருக்கிறாளுக. ஏண்டி எப்படி மனசு வந்துச்சு அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வெளியே அனுப்புறதுக்கு? உன் பெத்த பிள்ளைங்கள மாதிரி பாத்துக்கிட்டா என்னடி உனக்கு? ஏய் உங்களுக்கு புரியாதுடி, அவளுக்கு ரெண்டு பேரும் என் சொத்தை தாண்டி ஆட்டையை போட பார்த்தாளுக, அதனால தாண்டி வெளியே துரத்தி விட்டுட்டேன். நீ என்ன வேணா சொல்லு குமாரி, ஆனா நீ பண்ணது தப்பு தான். உனக்கு இதுக்கப்புறம் ரொம்ப வயசாயிரும், உன்னை யாரு பாத்துக்குவா? இந்த வேலை செய்யறாளே இவெல்லாம் உன்னை கடைசி வரையெல்லாம் பாத்துக்க மாட்டா. நீ படுத்த படுக்கை ஆயிட்டினா உனக்கு செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம மருமகளுக்கு, நம்ம பசங்க, நம்ம பேர பிள்ளைங்க தான் அதெல்லாம் செய்வாங்க. அவங்க கூட இந்த காலத்துல பாத்துக்கிறது இல்ல. ஆனா நீ ஒரு நாள் நிச்சயம் நினப்ப அவங்கள விரட்டினதுக்கு. இங்க பாரு, கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், மரியாதையை போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துரு. எல்லாரும் ஒன்னா இருங்க, அவ்வளவுதான். அதுதான் உனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாம அவங்கள நீயே துரத்தி விட்டுட்டு ஊரு ஃபுல்லா டமாரம் அடிச்சிட்டு இருக்கிற. அவங்க தான் என்னை துரத்தி விட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு. அப்படி மட்டும் தயவு செய்து பண்ணாத. ஏ குமாரி, நாங்கெல்லாம் என்ன பைத்தியமாடி? நீ மேல இருந்து யாருன்னு கேட்டப்ப பார்த்தேன், 3 செட்டு நகை போட்டிருந்த, அவ்வளோ வளையல் போட்டிருந்த, எதுவுமே இல்லாம இப்ப கீழே இறங்கி வர எங்ககிட்ட காமிச்சிக்கிறதுக்காக இல்ல? ஏய் இதெல்லாம் நான் எதுக்கடி பண்ண போறேன்? எல்லாமே ஒரு காரணமா தாண்டி. என் புருஷன் செத்து போனப்ப சொத்தெல்லாம் நிறைய எங்கள்கிட்ட இருந்துச்சுடி. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வந்து காசு கேட்டு என்னை ஏமாத்திட்டே இருந்தாங்கடி. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனாலதான் வெளியே கஷ்டப்படுற மாதிரியும் வீட்டில் நல்லா செல்வ செழிப்போட இருக்கிற மாதிரியும் காமிச்சிக்கிறேன்டி. எனக்கு சொத்து நிறைய இருக்குடி. பிள்ளைங்க எல்லாருமே சொத்துக்கு தாண்டி ஆசைப்படுறாங்க. என்னைய சாவடிச்சுட்டு சொத்து மேலே தாண்டி ஆசையா இருக்கானுங்க. அதனால தாண்டி அவனுங்க ரெண்டு பேரையும் வெளியே துரத்திட்டேன். இல்லைன்னா எனக்கு மட்டும் பிள்ளைங்க, மருமவளுங்க, பேர பிள்ளைங்க கூட இருக்கணும்னு ஆசை இருக்காதாடி. சரி என்னமோ பண்ணு, நாங்க கிளம்புறோம். வாரேன் குமாரி.
இன்னைக்குன்னு பார்த்தா நான் காலேஜ் பஸ்ஸை விடணும். ஃபர்ஸ்ட் பீரியடே மேக்ஸு சாவடிப்பா. இந்த டவுன் பஸ் வேற இன்னும் வந்து தொலைய மாட்டுது. என்ன பண்றதுனே தெரில. ஆ இந்திரன், இந்திரன்.
ஏய் நிம்மதி, நீயா?
இந்திரன் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் நிம்மதி, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டேன், அதான் டவுன் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ எந்த காலேஜ்?
ஆ ஆ உனக்கு அதுவே தெரியாதா? இங்கே தான் ஏபிசி காலேஜ்.
ஏ, அந்த காலேஜ்ல படிக்கிற? அங்கதான் நானும் படிச்சேன்.
உண்மையாவா? சொல்லவே இல்லை.
நீ எந்த காலேஜ்ல படிக்கிறேன்னு எனக்கு இப்பதான் தெரியும். ஆக்சுவலா இப்ப நானும் காலேஜ்க்கு தான் போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? எதுக்கு?
அங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோட்டோகிராஃபில இன்ட்ரெஸ்ட் இருக்காம். ஸோ அதனால என்ன ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்க கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏய், நீ தான் வரியா? நானும் அதுக்கு பேர் கொடுத்துருக்கேன். எனக்கும் ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் ஒரு யூடியூப் சேனலே வச்சிருக்கேன், உனக்கு தெரியும்ல? சீஃப் கெஸ்ட் இந்திரன் போட்டிருந்தாங்க, அது நீ தான் எனக்கு தெரியாம போயிடுச்சு. சூப்பர் இந்திரன், அப்ப என்னையும் கூட்டிட்டு போறியா? எல்லாரும் உன்னை welcome பண்ண வெளியே நிற்பாங்க. என்னையும் உன் கூட பார்த்தாங்கன்னா எனக்கு ஜாலியா இருக்கும். என்னையும் சேர்த்து welcome பண்ணுவாங்க.
<laughs> சரி சரி வா போலாம். என்ன நிம்மதி, பிரியாணிலாம் சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு இந்திரன். உங்க சித்தி கிட்ட போய் சொல்லு, நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் எங்க அக்காவுக்கும் உனக்கும் ஆகவே மாட்டுது?
அதுதான் நிம்மதி எனக்கும் புரியல, என்ன பிரச்சனைனே தெரியல. ஏதாவது ஒரு தப்பு எங்களுக்குள்ள நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்பதான் ஒரு பிரச்சனை முடியும், அதை சரி செய்யலான்னு பார்க்கும்போது மறுபடியும் அடுத்த பிரச்சனை வந்துடும்.
எனி டைம் ஒன்னால தான் மாமாக்கும் அக்காவுக்கும் சண்டை வந்துட்டே இருக்கு. எனக்குமே ஒரு டவுட்டு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை தானே வரும், எப்படி ஒன்னால இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது?
எனக்கு சும்மாவே இந்த லவ், கல்யாணம், குழந்தைங்களெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. எனக்கு என்னோட பேஷன்ல நான் பெரிய ஆளா வரணும், அவ்வளவுதான். ஆனா இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. நான் என்ன பண்ணேன்? என்ன வச்சே இவங்களால பிரச்சனை வருது.
என்னது, கல்யாணம் லவ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? என்ன சொல்ற?
ஆமா, எனக்கு என்னோட போட்டோகிராஃபி மேலதான் ஆசை. அதுதான் என்னோட லவ், அதுதான் என்னோட கல்யாணம் எல்லாமே.
ஓ அப்படியா? ஏன் லவ் பண்றதுனாலயோ கல்யாணம் பண்றதுனாலயோ இந்த போட்டோகிராஃபி ஒன்றும் போயிட போறது இல்லையே?
அதுலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, திடீர்னு லவ் பண்ணுவாங்க, திடீர்னு கல்யாணம் பண்ணுவாங்க, சண்டை வரும், பிரச்சனை வரும். எதுக்கு? நம்ம பாட்டுக்கு அழகா நம்மளோட பேஷனை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னா ஜாலியா இருக்கும்.
நீ என்ன ரொம்ப டிஃப்ரெண்டான ஆளா இருக்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்குறேன்.
நீ ஏன் சொல்ல, உன்னை ஒரு பையன் லவ் பண்றானே வச்சுக்கோ, எவ்வளோ பிரச்சனைகளை நீ ஃபேஸ் பண்ணுவ தெரியுமா? அதை வீட்டுக்கு தெரியாம மறைச்சு, மறுபடியும் அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் சொல்லி அடி வாங்கி, அவங்களும் அதுக்கப்புறம் ஓகே சொல்லிட்டாங்கன்னே வச்சுக்கோயேன். அப்புறம் மறுபடியும் கல்யாணம், நீ அவங்க வீட்டுக்கு போவ, மாமியார் நாத்தனார் அப்படி இப்படின்னு எல்லாரையும் சமாளிக்கணும். அப்புறம் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை மறுபடியும் ஸ்கூல்ல சேர்ப்ப, மறுபடியும் அதோட லைஃபை நீ கண்டினியூ பண்ணணும்.
ஏய் நிறுத்துடா, நீ என்ன இப்படி பேசுற? எனக்கே பயமா இருக்கு.
நான் சொல்றது உண்மைதானே?
உண்மைதான், அதுக்குன்னு
நான் சொல்றதுதான் ரியாலிட்டி, அதை யாருமே மாத்த முடியாது. ஆனாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை. ஆமா, உன்னோட பேஷன் என்ன?
எனக்கு நிறைய பேஷன்ஸ் இருக்கு. இப்போ நீ கற்றுக்கிட்ட தெரியுமா ஃபோட்டோகிராஃபி, அதுவே எனக்கு ஒன் ஆஃப் the fashion தான்.
ஏய், பேஷன்ன்றது ஒரே ஒரு விஷயத்துக்கு முழு மூச்சா அதுதான் எல்லாமேன்ற மாதிரி இருக்கிறது. நீ சொல்றது ஹாபி.
ம் ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான்.
என்னோட பேஷன் என்னவா இருக்கும்?
பாத்தியா, உன்னோட பேஷன் என்னன்னே உனக்கு தெரியல. நீயே கன்ஃபியூஸ் ஆகுற, எப்படின்னு சூஸ் பண்ணவே தெரியல உனக்கு. இப்படி இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கப்புறம் உனக்கு வந்து நீ நார்மலா கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று ஒரு நார்மல் பொண்ணோட லைஃப் தான் நீ வாழ்ந்துட்டு இருப்ப. உனக்குன்னு ஒரு அடையாளமே இருக்காதுல்ல.
ஓகே, நீ சொல்றது கரெக்டு தான். இப்போ எனக்கு ஒரு டவுட் வருது. ஒரு பேஷனோட ரொம்ப ஒர்க்கை லவ் பண்ணுற ஒரு பொண்ணை நீ பார்த்தீன்னா என்ன பண்ணுவ? கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
<laughs> ரொம்ப பேஷனேட்டா இருக்கிற ஒரு பொண்ணு, ரொம்ப ஒர்க்கை லவ் பண்ற பொண்ணு கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. அவளோட லவ் தான் அந்த ஒர்க், அவளோட ஹஸ்பண்ட் தான் அந்த ஒர்க்.
ஐயோ, இவன் பேசுறத போட்டா நம்மளையும் கல்யாணம் பண்ண விட மாட்டான் போலயே. நம்ம என்னென்ன கனவெல்லாம் வச்சிருந்தோம்.
கவலைப்படாத நிம்மதி, நான் என்னோடதை தான் சொல்றேன். நீ கேட்ட அதனால சொன்னேன், நீ எதுவும் அதனால மாறிக்க வேண்டாம். உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணு.
ஆமாம், பேசுறதெல்லாம் பேசிட்டு உனக்கு என்ன தோணுதோ பண்ணுன்ட்டு போயிட்ட. இப்போ என் மைண்ட் ஃபுல்லாக கன்ஃபியூஷனாக இருக்கு.
சரி சரி விடு, கன்ஃபியூஸ் ஆகாத. ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது அப்படித்தான் இருக்கும், போக போக உனக்கே பழகிடும்.
Chandru sir, good morning sir.
Good மார்னிங்ண்ணே. என்ன மணி என்ன பல பலன்னு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்?
சார், எங்களை விட நீங்க தான் சார் இன்னைக்கு நல்லா கலகலன்னு இருக்கீங்க. நீங்க தான் சார் சொல்லணும் என்ன விசேஷம்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மணிண்ணே.
சார் பொய் சொல்லாதீங்க சார். உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போறாங்களாமே, அன்னைக்கு இந்திரன் தம்பி வந்தப்ப சொன்னாரு.
சொல்லிட்டானா?
வாழ்த்துக்கள் sir.
Excuse me sir, may I come in?
Yes madam, வாங்க வாங்க மேடம். என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க?
சார், என்னோட லைஃப் மேட்டர் உங்ககிட்ட பேசணும், அதுக்கு தான்.
ஏமா லைஃப் மேட்டர் பேசுறதுக்கு எங்க சார் தான் கிடைச்சாரா? அவர் இந்த பேங்கோட மேனேஜர்மா, நீ பாட்டுக்கு உள்ள வந்து லைஃப் மேட்டர் பேசணுங்கிற.
மணியண்ணே கோவப்படாதீங்க, இருங்க என்னன்னு கேட்போம். மேடம் நீங்கள் ஃபர்ஸ்ட் உட்காருங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம், எதுக்கு என்கிட்ட வந்து உங்கள் லைஃப் மேட்டர் டிஸ்கஸ் பண்ணுறீங்க?
சார், அது வந்து
இருங்க இருங்க, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே.
ஆமாம் சார், போன வாரம் லோன் கேட்டு வந்திருந்தேனே.
லோன் கேட்டு வந்திருந்தீங்களா? மணியண்ணே, நான் எதுவும் லோனுக்கு சைன் போடாம பெண்டிங் இருக்கா?
சார் எல்லாமே நீங்க முடிச்சிருவீங்க சார், நீங்க தான் கரெக்டா முடிச்சிருவீங்களே. இந்த பொண்ணு ஏதோ பொய் சொல்லுது சார்.
என்ன மேடம், என்னன்னாலும் கிளியரா சொல்லுங்க, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சார் என்ன சார், கஸ்டமர் கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா?
ஏமா என்னம்மா எங்க சார் கிட்டே வந்து இப்படி கத்துற? என்னம்மா வேணும் உனக்கு? கொஞ்சம் தன்மையா பேசுமா.
என்ன சந்துரு, தன்மையா பேசவா தன்மையாவே பேசவா?
ஏய் தனு.
சார் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
மணி என்ன, இந்த பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
ஐயோ மேடம் மன்னிச்சிருங்க மேடம், தெரியாம பேசிட்டேன்.
பரவாயில்லண்ணே, உங்க சாருக்கு ஒண்ணுனா இப்படி கொதிக்கிறீங்க.
ஆமா மேடம், இங்க பேங்க்லயே ரொம்ப நேர்மையான ஆளு எங்க சார் தான். அவருக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் மேடம். ஐயோ மேடம் உட்காருங்க மேடம்.
என்ன சந்துரு, ஷாக் இன்னும் போல போல.
ஆமா தனு, பின்ன சொல்லாம இப்படி வந்தீங்கன்னா, அதுவும் மாஸ்க் போட்டுட்டு சுத்தமா அடையாளமே தெரியல.
சார் நீங்க பேசிட்டு இருங்க, நான் மேடம்க்கு ஒரு டீ எடுத்துட்டு வரேன்.
மணியண்ண, மேடம் ஜூஸ் தான் குடிப்பாங்க, எடுத்துட்டு வாங்க. அதுவும் ஆப்பிள் ஜூஸா போட்டு எடுத்துட்டு வாங்க, அதான் மேடம்க்கு பிடிக்கும்.
சார் இப்பதான் நிச்சயதார்த்தமே ஆக போகுதுன்னாங்க, அதுக்குள்ள இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஓகே சார், நடத்துங்க நடத்துங்க.
என்ன தனு திடீர்னு இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லை சந்துரு, இன்னைக்கு மீட்டிங் ஈவினிங் தான். காலையிலேருந்து ஃபுல்லாக ஃப்ரீ தான். வீட்டில் இருந்து போர் அடிக்குது. நிம்மதியும் காலேஜ் போயிட்டா என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே, உங்களையும் பார்த்துட்டு அப்படியே நிச்சயதார்த்த டேட்டையும் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
சரி வந்தீங்களே, எனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வந்தீங்களா?
நான்லாம் செஞ்சால் நல்லா இருக்காது சந்துரு.
ஆ, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்ய போறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஆமா, ஏன் உங்க முகமே ஒரு மாதிரி வீங்கி இருக்கு? நைட்டு சரியா தூங்கலையோ?
எப்படி தனு தூக்கம் வரும்? நேற்று ஈவினிங் ஸ்னோஃபால் போனதை நினைச்சு நினைச்சு தூக்கமே வரல தனு. அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. என்ன தலை குனிஞ்சிட்ட, ஒண்ணுமே சொல்ல? ஓ வெக்கம்சா?
போங்க சந்துரு. சரி சரி, நிச்சயதார்த்த டேட்டை சொல்லுங்க.
சில்லத்துக்கு அவசரத்தை பாரு. சரி இன்னைக்கு லஞ்சுக்கு எங்கேயாவது வெளியே போவோமா?
போலாமே.
ஐ ஜாலி. எஸ்
சார் உள்ள வரலாங்களா? இல்ல நான் எதுவும் தொந்தரவு பண்றேனா?
அட அண்ணே வாங்கண்ணே, இதுல என்ன தொந்தரவு இருக்கு?
மேடம் ஜூஸ் குடிங்க மேடம்.
அண்ணே நீங்க குடிக்கலையா? அப்புறம் உங்க சாருக்கும் கொடுக்கலையா?
மேடம் சாரு 11:30 மணி போல ஒரு டீ குடிப்பாரு. அப்புறமா 4-5 மணி போல ஒரு டீ குடிப்பாரு மேடம். அவ்வளவுதான். ஜூஸ் எல்லாம் குடிக்க மாட்டாரு மேடம். நான் சாரு மாதிரிலாம் 2 வேளை குடிக்க மாட்டேன் மேடம். பொழுதுனைக்கும் டீ தான் நம்மளுக்கு.
அண்ணே என் பேரு தன்மைண்ணே, நீங்க தன்மைனே கூப்பிடுங்க. மேடம் மேடம்னு கூப்பிடுறீங்க, நான் ஏதோ ரொம்ப வயசான மாதிரி தெரியுது எனக்கு.
ஐயோ மேடம், நீங்க சாரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, எப்படி மேடம் உங்களை பேர் சொல்லி கூப்பிடுறது?
நான் உங்களை அண்ணன் தானே கூப்பிடுறேன், அப்ப நான் உங்களுக்கு தங்கச்சி தானே வேணும். என்னை தங்கச்சியா நினைச்சு என்னை பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
சார் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ மேனேஜர் வந்திருக்காங்க சார். ஆனா எந்த மேனேஜரோட ஒய்ஃப்மே இப்படிலாம் பேசினதே இல்லை சார். இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சார். நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார். இந்த காலத்துல மேனேஜர் என்ன சார், கிளர்க்கு கேஷியர்லாம் பாருங்க, அவங்களோட ஒய்ஃபே மேடம்னு தான் கூப்பிடுறோம். ஆனா யாருமே இந்த அளவுக்கு பேசுறது இல்லை சார். நீங்க மேனேஜர், உங்களோட ஒய்ஃபு எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு பாருங்க.
என்னண்ணே சைடு கேப்ல ஒய்ஃப்ன்ட்டீங்க?
ஏமா உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே தெரியுதுமா, நீங்க நல்ல பொருத்தமா. அந்த மஞ்ச கயிறு தான் உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை கணவன் மனைவியா கொண்டு போகணும்னு அவசியம் இல்லம்மா. நீங்க ரெண்டு பேருமே நல்ல புரிதலோட நல்லா இருக்கீங்கம்மா. அதனாலதான் சொன்னேன்.
சரிண்ணே.
அப்பப்பா அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் ஓவரா இருக்கே. தனு ரெஸ்டாரண்ட் போலாமா?
ஆ, உங்களுக்கு வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா போலாம் சந்துரு.
எனக்கு வேலை எப்போதுமே இருந்துட்டு தான் தனு இருக்கும், முடியவே முடியாது. நம்மளா ஒதுக்குனாதான் டைமு.
கரெக்டா சொன்னீங்க சார். சார் நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
மணியனை என்னென்ன பேப்பர்ஸ்ல சைன் பண்ணணுமோ அதெல்லாம் தனியாக எடுத்து வைங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சாங்ஷன் நடந்திருக்குல்ல, அதெல்லாம் வந்து செக் பண்ணணும். யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா ஃபீல்டு விசிட் போயிருக்கேன்னு சொல்லிடுங்க.
வழக்கமா சொல்றது தானே சார், போயிட்டு வாங்க.
வழக்கமா சொல்றதா? என்ன சந்துரு, எத்தனை பேர் கூட இதுக்கு முன்னாடி சுத்தி இருக்கீங்க?
ஏ தனு, நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக சும்மா வெளியே போவோம் தனு. சடனாக ஆடிட்டிங்க்கு வருவாங்க, அப்போ அது மாதிரி சொல்லி வச்சுட்டு போவோம் ஃபீல்டு விசிட் போயிருக்கோன்னு சொல்ல சொல்லி. அதனால அப்படி சொன்னேன்.
ஓகே ஓகே சந்துரு, நம்பிட்டேன்.
சரி சரி வா போகலாம்.
ஏக்கா செம்பாக்கா வா தனோ, இங்கதான் இருக்கிறவா. எப்பப்பா கரம் மசாலாவா? தெருவே மணக்குதே. ஆ வந்து கண்ணு பொட்டியா? இனிமே எனக்கு கரம் மசாலா வழங்கின மாதிரி தான்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்லிட்ட? நீ கரம் மசாலாலாம் நல்லா வீட்டில் காய வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கிற, எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்ல?
ஏய் அளவு வேணா கேட்டு எழுதிட்டு போ, சும்மா எனக்கு கொஞ்சம் கூட உனக்கு கொஞ்சம் கூடன்னு தெருவே வந்து நிக்க கூடாது பாத்துக்க.
என்னக்கா எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இருந்துச்சுன்னா உன்கிட்ட வந்து கேப்பனா?
ஆமா ஆமா, ஊருக்கதை பேசுறதுக்கு தான் உனக்கு டைம் இருக்கு, எங்க இதுக்கெல்லாம் உனக்கு டைம் இருக்குது? எங்க எவ மீன் குழம்பு வைக்கிறா, எங்க எவ கறி குழம்பு வைக்கிறான்னு பார்த்து பார்த்து போய் வாங்கிட்டு வர. அப்புறம் கரம் மசாலா அரைக்கலாம் உனக்கு எங்க டைம் இருக்கும்?
ஏக்கா என்னக்கா நீ இப்படி சொல்லிட்ட? சொல்லி காமிக்கிற பாத்தியா குழம்பு கொடுத்துட்டு. பிறவு எப்ப மீன் குழம்பு வைக்க போறேன்னு கேட்டுட்டு போலன்னு தான்க்கா வந்தேன்.
ஆ வாங்கடி வாங்க, இந்த தெருவுக்கே நான் தான் மீன் குழம்பு வச்சு தாரேன். ஒருத்தையும் நம்மளுக்கு ஒண்ணு கொடுக்கறது இல்ல, எல்லாம் புடுங்கிட்டு போவதா பாப்பாளுக.
சரி சரி அக்கா கோவப்படாதக்கா, என் பிள்ளைக்கு உன் மீன் குழம்புனா ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனாலதாக்கா கேட்க வந்தேன்.
ஏண்டி புள்ளைக்கு பிடிச்சி போச்சுன்னா எப்படி வச்சீங்க, என்னென்னலாம் போட்டீங்கன்னு வந்து கேட்காம அடுத்து எப்ப மீன் குழம்பு வைப்பீங்க, கொஞ்சம் வந்து குடுங்கன்ட்டு வந்து நிக்கிற.
ஏக்கா நீ இப்படிலாம் வைவன்னு தெரிஞ்சா நான் கேட்டிருக்கவே மாட்டேன்க்கா, நான் போறேன்க்கா.
உடனே மூஞ்ச தூக்கி போடுவாளுக. நான் சொன்னதுல என்னடி தப்பு இருக்கு? எனக்கு வந்து எவளாச்சும் ஒரு குழம்பு கொடுக்குறீங்களாடி? என் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு தாண்டி போறீங்க.
நான்லாம் உனக்கு குழம்பு கொடுக்குற நிலமையிலையாக்கா இருக்கிறேன். என் கதை உனக்கு நல்லாவே தெரியும். என் புருஷன் ஒரு குடிகாரன், நானும் என் பிள்ளையும் தான் இருக்கிற கஞ்சியை கூழ குடிச்சிட்டு நாங்கள் நிம்மதியாக படுத்து கிடக்குறோம். நீ வேற வந்து எனக்கு எவனும் தரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஏய் நான் ஏதோ விளாட்டா சொன்னேன்டி, நீ எதுக்கு வருத்தப்படுற விடு. நான் எப்ப குழம்பு வச்சாலுமே உனக்கு கொஞ்சம் தாரேன், சரியா? புள்ளைக்கு போய் கொடு.
ஆ சரிக்கா. ஏக்கா இந்த கிழவிங்க ரெண்டுத்தையும் ஆளக்கானா எங்கக்கா போயிடுச்சுங்க?
அந்த கதையை ஏன் கேக்குற? அவங்க கூட படிச்ச ஃப்ரெண்டாமா, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனையாமா, இவங்க ரெண்டு பேரும் தீர்த்து வைக்க போயிருக்கிறாங்களாமா.
ஏக்கா இவங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதுக்கே ஒரு ஊர் வேணும், இவங்க போய் இன்னொரு கதையை தீர்த்து வைக்க போறாங்களாக்கும்.
அதை தாண்டி நானும் சொன்னேன், எங்க கேக்குதுங்க, நீ இதுல தலையிடாத, எங்க ஃப்ரெண்டு நாங்க போவோம்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் ஆளை காணோம். சீக்கிரமா பொழுதோட வாங்கன்னு சொன்னேன், இன்னும் வரல.
ஏக்கா நம்ம ராணி அக்கா வீட்டுல குழு ஆரம்பிக்க போறாங்களாம், வந்து சேர்றியா?
போதும் போதும், இவளுக்கு குழு நடத்தி நான் சேர்த்து வச்சதெல்லாம் போதும்.
ஏக்கா அப்படி சொல்ற? நான் வேற போய் பேர் கொடுத்துட்டேனே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனை இருந்துச்சா?
குழுல ஒருத்தையும் ஒழுங்கா இல்லடி, அவ இஷ்டத்துக்கு அவ பணத்தை வாங்கிட்டு ஒழுங்காவும் கட்ட மாட்டாளுக, கடைசியில நம்மள ஷேர் போட சொல்லுவாளுக. அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராதுடி.
ஐயோ அக்கா என்னக்கா சொல்ற? இது தெரியாம நான் வேற போய் பேரை கொடுத்துட்டேன்க்கா, மொத போய் அழிச்சிட்டு வரணும்க்கா.
ஆமா, இவளுக்கு குழு நடத்துறாளுக்குன்னு நம்ம பேரை கொடுத்தா நம்ம தலையில தான் மிளகா அரைச்சிட்டு இருப்பாளுக. எம்மா
பாக்கியா பள்ளிக்கூடம் விட்டுட்டாங்களா?
ஆமாமா. எம்மா இன்னைக்கு என் கிளாஸ்ல ஒரு ஃபாரின் பொண்ணு வந்திருந்ததுமா.
ஏ பாக்கியா டூருக்கு வந்துச்சா?
ஏத்த இல்லத்த, அந்த பொண்ணு இங்க தான் படிக்க போதாமா. எம்மா இந்த தெருவுல தான் இருக்கான், அந்த கடைசியில ஒரு பெரிய வீடு இருக்குதுல்ல, அந்த வீட்டுல தான் குடி வந்திருக்காங்களாம்.
ஏக்கா ஆமாக்கா சொல்லிட்டு இருந்தாங்கக்கா, எல்லாரும் பேசிக்கிட்டாங்க ஒருத்தவங்க கூடி வராங்கன்னு. அந்த பொண்ணு தான் வந்திருக்குதாட்டிருக்குக்கா. ஏ பாக்கியா அந்த பொண்ணு உன் கிளாஸ் ஆடி?
ஆமாத்த.
ஏ அப்பனா அவளை கூட்டிட்டு வாடி வீட்டுக்கு ஒரு நாள், அவ எப்படி இருக்கிறான்னு பார்க்கலாம். ஏ தானோ சும்மா ரெடி, அவளுக்கு பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னு தெரியாம நீ பாட்டுக்கு அவளை கூட்டிட்டு வர சொல்ற?
ஏம்மா இல்லம்மா, அந்த பொண்ணு நல்லா பேசுதுமா. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியுது. ஆனா நல்லா பேசுதுமா, எல்லார்ட்டையுமே நல்லா பழகுச்சுமா. அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லையாட்டுக்குமா. அந்த பொண்ணு சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். அவங்க அப்பா அவங்க பாட்டி தாத்தா கூட தாம்மா இருக்குது. தம்பி ஒரு பையன் இருக்கிறானா.
ஐயோ பாவம். ஏக்கா நீ வாக்கா, இந்த கடைசியில தானே இருக்கு, போய் பார்த்துட்டு வரலாம் அவங்க குடும்பம் எப்படி என்னன்னு. ஏண்டி போனோடனே வாங்க வாங்க உள்ள வாங்க உட்காருங்க காப்பி தண்ணி குடிங்கன்னா கேட்பாங்க. அவங்க யார் எவருன்னே தெரியாம நம்ம பாட்டுக்கு என்னடி பண்றது? ஏக்கா வாக்கா, சும்மா வாசல்ல நின்று பார்த்துட்டு வரலாம். வெளியே வந்து நின்னாங்கன்னா சும்மா பேசிட்டு வரலாம். பாக்கியாவோட அம்மா தானே சொல்லிடலாம்.
ஏம்மா ஆமாம்மா வாமா, நானும் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வரமா.
சரி வாங்க போவோம். ஏ தானோ என்னடி ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாளுங்க? தெரியலக்கா, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு வரேன். ஏய் உனக்கு தெரியாம இந்த ஊர்ல ஒரு நாய் கூட நடக்காதுடி, என்னன்னு சொல்லு. ஏக்கா எனக்கு என்னக்கா தெரியும், நானும் உன் வீட்ல இருந்து உன் கூட தானே வரேன். திடீர்னு கூட்டம் போட்டா எனக்கு எப்படி சொல்லுவாங்க? சரிதான் சரிதான், சரி வா போலாம்.
ஏத்தா நிசாந்தி ஓடி வருதுதா.
ஐயா இந்த ஃபாரின் பிள்ளைய பார்க்க போற நினப்பிலேயே என் பிள்ளைய விட்டுட்டனே. ஏண்டி ஊருக்குனே கேட்கணும்னு ஏண்டி இப்படி சாவற? பெத்த பிள்ளைய கூட கண்டுக்காம நீ பாட்டுக்கு அவளை பார்க்க வந்துட்டியாக்கும். நானும் கேட்கல பாரு. ஏக்கா பள்ளிக்கூடம் விடுற டைம்னு கூட ஞாபகம் இல்லக்கா. பாக்கியா வந்தப்பயாவது ஞாபகம் வந்திருக்கணும், அதுவும் வரல.
எம்மா எங்கம்மா போன? ஊர் பூரா உன்னைய தாம்மா தேடிட்டு கிடந்தேன்.
ஏன் நிசாந்தி, நான் அங்க இல்லைன்னா நீ பாக்கியா வீட்டுக்கு ஓடி வந்திருக்கிற வேண்டித்தானே, எதுக்கு நீ ஊர் பூரா தேடிட்டு கடந்த?
அழுவாத நிசாந்தி.
ஏண்டி கூறு கட்டவளே, நீ தப்பு பண்ணிட்டு அவளை ஏசிட்டு இருக்கிறியா? நிசாந்தி நீ வாடி இங்க, அழுவாத. என்னம்மா அம்மா எங்கேயாவது இல்லைன்னா நீ அங்க அத்தை வீட்டுக்கு ஓடி வந்துரு, சரியா?
சரிதா. எம்மா இனிமே சொல்லிட்டு போம்மா எங்க போனாலும்.
சரிம்மா சொல்லிட்டு போறம்மா, நீ அழுவாதம்மா. நிசாந்தி அந்த கடைசி வீட்டுல ஒரு ஃபாரின் கார அக்கா வந்திருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ சரிம்மா போலாம். George, do you like this place?
Not much, Linda. And what about you?
I don't know about this place, but I like my school.
Oh, really?
Cheryl? Hey, hi Bakia. George, she is my school friend Bakia. Cheryl, எங்க அம்மா, எங்க அத்தை, அந்த பாப்பா எல்லாமே உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். Oh, really? I love to meet them. அவங்கள உள்ள கூட்டிட்டு வா பாக்கியா. எம்மா, அத்தை, வாங்க சீக்கிரம் உள்ள. ஹலோ ஆண்டி, உள்ள வாங்க.
அட என்ன அழகா தமிழ் பேசுறியே.
எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஆண்டி, உள்ள வாங்க ஆண்டி.
ஏம்மா இது என்னம்மா, தோசையும் மரவள்ளி கிழங்குமா?
No aunty, this is pizza and this is French fries.
ஏக்கா, எனக்கு இழிப்பு.
ஆ, இழிப்பு? What is that?
அது ஒன்றும் இல்லை தம்பி, சும்மா சொல்லுது. பாப்பா, உனக்கு இங்க எல்லாம் செட் ஆயிருச்சாமா? எஸ் ஆண்டி, கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணிட்டே இருக்கேன்.
ஏமா, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா எங்ககிட்ட கேளுமா, சரியா? பாக்கியா உன் கிளாஸ் தானே, நீ அவகிட்ட சொல்லிவிடு, நாங்கள் எதுவாக இருந்தாலும் செய்கிறோம்.
பாக்கியா, ஆண்டி என்ன சொன்னாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. எனக்கு இங்கிலீஷில் சொல்றியா? Cheryl, if you need any help, please ask me, okay? My mother is saying that only.
ஏக்கா, பாக்கியா என்ன அழகா இங்கிலீஷ் பேசுது பாரு. ஆமாதானோ, அதை தான் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் வெரைச்சு வெரைச்சு, நம்ம பிள்ளையா அப்படி பேசுதுன்னு.
Oh aunty, thank you for your concern. கண்டிப்பாக நான் உங்ககிட்ட தான் கேட்பேன் என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும்.
Linda, what is happening here? I couldn't understand anything. Who are these ladies?
Josh, this is Bakia's family, I think. That blue sari is Bakia's mom. And she is asking whether we want any help.
Oh, so sweet. Bakia, thank you, Bakia.
Welcome, George.
Oh, you know my name?
Yes, Cheryl told me.
Oh, okay.
Bakia, please everyone come inside. No, Cheryl, we are having our work. Okay, Bakia.